ஹாய், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயுமே பொங்கலை ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக கொண்டாடியாச்சு. அந்த வீடியோ தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. பொங்கலுக்கு மொதல் நாள் நைட்டே கோலமெல்லாம் போட்டு வச்சுட்டேன். அரிசி மாவு கோலமாக இருக்கட்டும், வாசலில் போடுற கோலமே பார்த்திங்கன்னா நைட்டு ஒன்றரை மணி போல் போட்டு வச்சுட்டு தான் போய் தூங்கியிருந்தேன். என்ன தான் மார்கழி ஃபுல்லாக வந்து நம்ம கலர் மாவால் கோலம் போட்டாலும் பொங்கலுக்கு மொதல் நாள் வந்து அரிசி மாவு ஊற வச்சு அதில் வீடு ஃபுல்லாக வந்து கோலம் போடுறது ஒரு தனி அழகு தான். ஸோ அது எல்லாமே நைட்டே போட்டு வச்சுட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே தான் போய் படுத்து தூங்கினோம். ஸ்டவ்லேயுமே பார்த்திங்கன்னா கோலமெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக அடுப்பில் தான் பொங்க வைக்க போகிறோம். ஸ்டவ்வில் நம்ம இங்கே வந்து விறகு அடுப்பெல்லாம் வந்து வச்சு வைக்க முடியாது. ஸோ அதனால் அடுப்புக்கு மட்டும் கொஞ்சம் தனியாக கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து கலர் மாவால் கோலம் போட்டு விட்டுருந்தேன். காலையில் ஒம்பது டு பத்தரை அந்த நல்ல நேரத்தில் பானை வச்சு பொங்கல் வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம பிளான் பண்ணால் என்றைக்கு நடக்குது? கரெக்டாக லனியா அப்பாவை அப்போ தான் வேலைக்கு வந்து கூப்பிட்டுட்டாங்க. சரி அவங்க போயிட்டு வந்துடுறேன், நீ எல்லாம் ரெடி பண்ணி வையின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நானும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துருந்தோம். கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் வந்தாங்க. சரி பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணிக்கு வந்து ஒரு நல்ல நேரம் இருந்தது இல்லையா, அதில் தான் பானை வச்சு நாங்கள் வந்து பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். மொத்தம் ரெண்டு பானையில் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். ஒன்று வந்து சக்கரை பொங்கல், இன்னொன்று பார்த்திங்கன்னா வெண்பொங்கல். அதாவது ரெண்டு பானையில் ஒரு பொங்கல் வந்து சர்வத்தில் வைக்கிறதும், இன்னொன்று வந்து பானை வந்து நேற்று வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அதை நைட்டெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு தான் நான் வந்து பொங்கல் வச்சுருந்தேன். ஒரு பயம் இருந்தது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து புதுசாக பானை வாங்கி முத முதன்னு வைக்க போகிறேன். போன வருஷமெல்லாம் சக்கரை பொங்கல் மட்டும் இந்த பானையில் வந்து வச்சிட்ருந்தோம் சர்வத்தில். இப்போ வந்து வெண்பொங்கலும் சேர்த்து வைக்கலாமேன்னு சொல்லிட்டு ப மண் பானை வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா எங்கள் சைடெல்லாம் வந்து ஆயாங்கொல்லை வெஞ்சனம்னு சொல்லி சொல்லுவோம். அந்த காய் நிறையா காய் போட்டு வைப்பாங்க இல்லையா, ஒத்த படையில் காய் போட்டு வைப்பாங்க. ஸோ அது வந்து வைக்கிறதா இந்த தடவை பிளான் பண்ணியிருந்தோம். அதனால மூணு பானைக்குமே வந்து மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டிட்டு கரெக்டாக பன்னெண்டு டு ரெண்டுக்குள்ளே ஒரு டைமிங்கில் பானையை எடுத்து வச்சாச்சு.
வெளியில் மாடியில் வந்து பொங்கல் வைக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து அவங்களுக்கு டியூட்டிக்கு கூப்பிட்டுட்டனால திருப்பி வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு டைம் பத்தாது. பானை நல்ல நேரத்தில் வைக்கணுங்கிறனால இந்த தடவை வீட்டிலே வச்சாச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து வெளியில் வந்து வைக்கணுங்கிற பிளானில் இருக்கோம், பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பானை ரெண்டும் வச்சதுக்கப்புறம் பச்சரிசி எடுத்து முதல்ல களைஞ்சி அதில் தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். போன வருஷமெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு கிளியராக தெரியாது. நான் ஒரு ஒரு வருஷமும் தான் வந்து பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு கரெக்டாக கற்றுக்கிட்டு வரேன். ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எல்லாமே இப்போ ப்ராப்பராக கரெக்டாக பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் ரொம்பவே சந்தோஷம் இந்த வருஷம். ஃபஸ்ட்டு ரெண்டு பானைக்குமே காமனாக பச்சரிசி எடுத்து தண்ணி ஊற்றி களைஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இன்னொரு பானைக்கு நம்ம சக்கரை பொங்கல் வைக்கிறப்போ அதில் பாசிப்பருப்பு ஆட் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை மட்டும் களைஞ்சி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசியை டிவைட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பசங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஹாப்பி தான். அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ தான் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு இந்த பொங்கல் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. போன வருஷமெல்லாம் வந்து இன்னுமே குழந்த தான் பாப்பா. அதனால் அவளுக்கு போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. நம்மளோட சின்ன வயசில் நம்மளுமே இப்படி தான் ஏதாவது ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் கையிலே பிடிக்க முடியலை. ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணதுலேருந்து வீட்டில் எப்போ பொங்கல் வைப்பீங்க, எப்போ வரும், என்ன பண்ணுவோம், பொங்கல் என்ன கலரில் இருக்கும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்கிறத பார்த்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ட்ரெஸ்ஸுமே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி தான் போய் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ரெண்டு பேருக்குமே போட்டு பார்த்து வாங்கலை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பத்தாம போயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாக போயிடும். ஆனால் நல்ல வேளைக்கு ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் வந்து நல்லா சூட் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் போட்டு ஒரே என்ஜாய்மெண்ட் தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பானையிலேருந்து பால் பொங்கும் போது அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல்ல சக்கரை பொங்கல் பானை பொங்குனதில் அதை விட மகிழ்ச்சி. ஏன்னா அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் நல்லா தித்திப்பாக இனிப்பாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். எல்லாருக்குமே இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷமாக அமையட்டும். பால் பொங்குனதுக்கப்புறம் அரிசியை வந்து எடுத்து ஒரு மூணு சுற்று சுற்றி தான் உள்ளே போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் நாலு பேருமே அதே மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லா அரிசியுமே நான் வந்து உள்ளே போட்டுட்டேன். நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு விறகு அடுப்பு வச்சு ரெண்டுலேயுமே விறகு வந்து நல்லா எரிச்சு விடுவாங்க. அதில் எந்த பானை பொங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியெல்லாம் முடியாது. ஏன்னா ஒரு பர்னர் வந்து கொஞ்சம் நல்லா எரியும், இன்னொரு பர்னர் சின்ன அடுப்புங்கிறனால கொஞ்சம் மெதுவாக தான் எரியும். ஸோ அதனால் ஆப்வியஸ்லி எதில் வந்து பெரிய பானை வந்து, அதாவது நல்ல அடுப்பில் எந்த பானை வச்சுருக்கோமோ அதில் வந்து வேகமாக பொங்கி வந்துடும். சக்கரை பொங்கல் பானை வந்து பெரிய அடுப்பில் இருந்துச்சுங்கிறனால சீக்கிரமே பொங்கிருச்சு. என்னவா இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கிற சக்கரை பொங்கல் மாதிரி நம்ம வாழ்க்கையும் நல்லா தித்திப்பாக வந்து இந்த வருஷம் அமையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். வரிசையாக எல்லாருமே அரிசி வந்து போட்டு முடிச்சாச்சு. நம்ம வீட்டில் கண்டிப்பாக நல்ல பிள்ளைன்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி அடங்காததுன்னு ஒன்று இருக்கும். அது வேறு யாருமே கிடையாது, இந்த லனிக்குட்டி தான். எல்லாருமே பானைக்குள்ளே அரிசியை போட்டால் அது மட்டும் பானைக்கு வெளியில் போட்டு விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயமும் அவளை செய்ய சொல்கிறத பார்த்துட்டு நமக்கு தனியாக முக்கியத்துவம் தராங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தா. அவளோட ட்ரெஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்து. எங்களுக்கு எடுத்ததுலேயே பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சது அவளோட ட்ரெஸ்ஸு தான். அவளுக்கு எது வந்து சிம்பிளாக எடுத்தாலுமே ரொம்ப அழகாக சூட் ஆயிரும். இந்த ட்ரெஸ் அவளுக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவகிட்ட நான் வந்து கன்வே பண்ணுறேன். சக்கரை பொங்கலுக்கு போட்ட அரிசியும் பருப்பும் வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்துருச்சு. அப்போவே பார்த்திங்கன்னா வெல்லம் இடித்து மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்ல வெல்லமாக தான் இருந்துச்சுங்கிறனால பெருசாலாம் இடிக்கல, ஓரளவு தட்டிட்டு எடுத்து தனியாக வச்சுட்டேன். சக்கரை பொங்கல் இறக்கணுன்னே பார்த்திங்கன்னா காய்க்கு தேவையானது வந்து நம்ம செய்யணும். அதனால வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா சக்கரை பொங்கலை இறக்கணுன்னே அதுக்கப்புறம் மண் சட்டி அடுப்பில் போட்டு இந்த காயையும் செஞ்சு இறக்கிற வேண்டியது தான். டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படிங்கிறனால எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்ய வேண்டியது இருந்தது. நான் என்ன ஃபாஸ்ட்டாக செஞ்சாலும் அடுப்பு எவ்வளோ எரியுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து நல்ல நேரத்தில் சாமி கும்பிட முடியும். ஸோ எங்களோட கணக்கு பார்த்திங்கன்னா மூணு மணிக்குள்ளே கும்பிட்டுறணும். ஆனால் வந்து அன்றைக்கி கரெக்டாக நேற்று வந்து டைம் கொஞ்சம் கூட தான் போச்சு. அதனால நாலரை மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுருந்தோம். மதிய சாப்பாடும் அப்போ தான் சாப்பிட்ருந்தோம். இந்த காய் கூட்டு வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நான் பிறந்த வீட்டில் சைடு பார்த்திங்க அப்படின்னா இது செய்வாங்க. ஆனால் நான் கட்டிக்கிட்டு வந்த வீட்டு சைடு வந்து இதெல்லாம் செய்கிற பழக்கம் கிடையாது. அதாவது நான் செஞ்சு பார்த்ததில்ல. மேபி அவங்க இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கலாம். எங்கள் அத்தைக்கிட்ட ரெசிபி கேட்டதுக்கு அவங்களும் மறந்து போச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் செய்யணும்னு நினச்சிட்டு எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் விட்டுருவேன். இந்த தடவை நிறையா யூடியூப் சேனலில் செக் பண்ணி பார்த்தப்போ அவங்க எல்லாருமே குழம்பு மிளகாய் தூள் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரியும் அது அப்படி செய்கிறது கிடையாது. எங்கள் வீட்டு சைடு செய்யும் போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எப்படின்னு ஒரு வழியாக கண்டுபிடிச்சி பார்த்திங்கன்னா ரெசிப்பியை வச்சாச்சு. சக்கரை பொங்கலுக்கு வச்ச பானையில் அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்து வெல்லம் போடுற லெவலுக்கு வந்துருச்சு. அப்போ தான் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பானை பொங்கி வந்தது. அதுலேயும் வந்து பச்சரிசியை போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு காயெல்லாம் நறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் காய் போடும் போது ஒற்றை படையில் வர்ற மாதிரி தான் வந்து காய் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அஞ்சு ஏழு ஒம்பது அந்த மாதிரி. எனக்கிட்ட மொத்தம் ஒம்பது காய் இருந்தது. எல்லாமே வந்து மொதல் நாள் தான் நைட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி முதல்ல தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். எங்கள் வீட்டு சைடெல்லாம் காய் முதல் நாளே வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு கூடையில் வைக்க, அந்த மாட்டுக்கு போடுவோம் இல்லையா வைக்கோல், அதை வந்து வச்சு அதில் வந்து காய வச்சு நைட்டே எடுத்து வச்சுருவாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வைப்பாங்க. அந்த வைப்ஸே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நம்மளே ஒரு நாலு செவத்துக்குள்ளே எல்லாம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஓகே இதுதான் நமக்கு அப்படிங்கிறனால அதையுமே என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான் நம்ம.
சக்கரை பொங்கலில் வெல்லம் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பெருசாக எந்த வேலையுமே இருக்காது. முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்துட்டு அதையும் கொட்டி நம்ம நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். ஒவ்வொரு தடவையும் பானையில் வந்து அரிசி போடுறப்ப எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு எனக்கு தெரியாது, எவ்வளோ அரிசி போடணும்னு தெரியாது. ஆனால் அது எப்படி கரெக்டாக வரும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா தண்ணி பத்தாமையும் போகாது, அரிசி வந்து ரொம்ப கூடவும் வராது. கரெக்டாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரொம்ப சூப்பராக வந்துடும் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே. லாஸ்ட்டாக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் நச்சு போட்டுட்டு சக்கரை பொங்கல் பானையை நல்லபடியாக இறக்கியாச்சு. வெண்பொங்கல் பானை என்ன தான் லேட்டாக பொங்கியிருந்தாலும் சக்கரை பொங்கல் ரெடி ஆகிற அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா மண் பானை வந்து கொஞ்சம் சூடாக இருக்குங்கிறனால சீக்கிரமே வந்து சாதமும் வெந்துருச்சு குழஞ்சு. ஸோ ரெண்டு பானையுமே நல்லபடியாக இறக்கி வச்சுட்டு அடுத்து மூணாவதாக காய் கூட்டு செய்கிறதுக்கு அந்த பாத்திரமும் உள்ளே வச்சுட்டேன். ஆர்வ கோளாறுல கொஞ்சம் காயை தான் நிறையா வெட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் போட்டது எல்லாமே ஒன்று ஒன்று தான். ஒரு வாழைக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக அவரைக்காய், அதுக்கப்புறம் ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். ஆனால் அப்படி இருந்துமே காய் வந்து கொஞ்சம் நிறையா வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் தேவையான அளவு மட்டும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிட்டேன். மற்ற காயெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து மறுநாள் சாம்பார் வச்சுக்கலாமேன்னு. இதில் ஸ்பெஷலே பார்த்திங்க அப்படின்னா குழம்பெல்லாம் ரெடி, அந்த காய் ரெடி பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பூண்டும் வெல்லமும் தட்டி போட்டு இறக்கணும். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதாவது காஞ்ச மிளகாய் நாலு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி, கொஞ்சமாக பச்சரிசி, இது எல்லாமே வந்து நல்லா பொரியிற அளவுக்கு விட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், மிளகு இதையும் தனியாக வறுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த பவுடரை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டும் வெங்காயமும் போட்டு இறக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நான் உங்களுக்கு தனியாக ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செக் பண்ணி பார்த்தது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து யூடியூப்பில் கிடையவே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்றெல்லாம் வந்து நான் தேடினேன் இந்த ரெசிபி கண்டுபிடிக்கிறதுக்கு. பட் கடைசி வரைக்கும் யாருமே அந்த ரியலான ரெசிபியை போடவே இல்லை. நம்ம வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டைமும் ரொம்ப ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நான் வந்து பானையெல்லாம் இறக்கி வச்சு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு சைடு வந்து சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கரெக்டாக பள்ளையம் போடுறதுக்கு ரெடி ஆகுற மாதிரி எல்லா வேலையுமே ஓடிட்டு இருந்தது. இறக்குறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக பூண்டும் சின்ன வெங்காயமும் தட்டி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா பானையுமே கரெக்டாக நாலு மணிக்கு வந்து இறக்கியாச்சு. நாலரை மணிக்கு நல்ல நேரம் இருந்துச்சு இல்லையா, அதில் தான் வந்து பள்ளையம் போட்டு சாமி கும்பிட்டுருந்தோம். ஒவ்வொரு ஊர் சைடும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. எங்கள் ஊர் சைடு வந்து பால் பொங்குனதை பால் பொங்குச்சா, வயிறு வீங்குச்சா, நல்லா வீங்குச்சான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ உங்கள் சைடெல்லாம் என்ன கேட்பாங்கங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பானையெல்லாம் இறக்கி வச்சதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு இலை போட்டு வந்து எல்லா சாப்பாடையுமே எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். ஒரு சில பேர் பள்ளையம் போடுறது பார்த்திங்கன்னா சூரியனுக்கிட்ட வந்து போடுவாங்க. அதாவது வீட்டுக்கு வெளியில் கூட போட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து வெளியிலலாம் போடலை, பூஜை ரூம்லேயே பார்த்திங்கன்னா கீழே போட்டாச்சு. எல்லா பானையுமே எடுத்தாந்து பூஜை ரூம் பக்கத்துலேயே எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இலையில வந்து எல்லாத்தையுமே எடுத்து பள்ளையம் போட்டு சாமி கும்பிட்டுட்டோம். வருஷம் வருஷம் எப்போதுமே சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு சாமி கும்பிட்டுருவோம். இந்த வருஷம்தான் புதுசாக எனக்கு மேரேஜ் ஆகிட்டு இந்த மூணுமே செஞ்சு நான் முத முறையாக சாமிக்கு படைச்சி வந்து சாமி கும்பிட்றேன். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷமாக நான் வந்து இப்போ பொங்கல் வச்சிட்ருக்கேன். எப்போதுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுருவோம். ஆனால் இந்த வருஷம்தான் பார்த்திங்கன்னா பசங்களும் நல்லா வளர்ந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எதையுமே மிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் வரக்கூடாது. பையன் வந்து ரொம்பவே வந்து கேட்டுகிட்டே இருந்தான், எப்போ பொங்கல் வரும், என்ன பண்ணுவீங்க, பொங்கல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேள்வி கேட்டுகிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து வெறும் பொங்கலை மட்டும் வச்சு ஏமாத்துறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. அதனால நமக்கு தெரியலைனாலும் நம்ம வந்து இப்போலேருந்து கற்றுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வளர வளர அவங்களும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இது மூலியமாக கற்றுக்குவாங்கங்கிறனால நான் இந்த தடவை வெண்பொங்கல் அதுக்கப்புறம் காயுமே வந்து வச்சுருந்தேன். கண்டிப்பாக நான் எதிர்பார்க்காத மாதிரி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா எதுவுமே எந்த அளவுமே தெரியாமல் தான் நான் வந்து பொங்கல் வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்ததில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. இலையில எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி நெக்ஸ்ட்டு நம்ம பூஜை பண்ணுற மாதிரியே பண்ணிட வேண்டியது தான். தீபதூப ஆராதனை காமிச்சதுக்கப்புறம் நம்மளோட பொங்கல் வந்து இனிதே நிறைவடைந்தது. ஸோ எல்லாருமே வந்து இந்த பொங்கலை ரொம்ப ஹாப்பியாக மன நிறைவோடு வந்து கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லோரும் நினச்சதுமே நடக்கும். எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையை வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்வோம். அவசர அவசரமாக எல்லாமே செஞ்சிட்டு இருந்தாலும் கடைசியில் ஒன்றை மறந்துடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் சாமி கும்பிட போகிற நேரத்தில் தான் கரெக்டாக ஞாபகம் வந்தது, பொங்கலுக்கு வந்து கரும்பு இல்லாமல் எப்படி. ஸோ கரும்பை மறந்தாச்சு. அது அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. கரெக்டாக அதையுமே எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முதல்ல பார்த்திங்கன்னா ஊதுபத்தி ஏற்றி ஊதுபத்தி ஆராதனை காமிச்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வந்து செஞ்சாச்சு.
தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு பூஜையை வந்து நிறைவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பொங்க பானை வச்சுருந்த அந்த அடுப்புக்குமே சாதம் வந்து முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் பொங்கல் பானை எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு அடுப்புக்குமே வந்து சாதம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பையனுக்கு எடுத்து கொஞ்சமாக ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பள்ளையம் போட்டதுலேருந்து எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஏன்னா நான் எதிர்பார்த்த டேஸ்ட்டு வந்திருக்கான்னு வந்து நான் பார்க்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். நான் நினச்ச மாதிரி ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. அதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு புது வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.